வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீரின் சோனாமார்க் சுரங்கப்பாதையை இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவான மகா கும்பமேளா இன்று காலை உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் தொடங்கியது. நகர்ப்புறங்களில் மக்கள் தொகை அடிப்படையில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே.என். நேரு கூறியுள்ளார். தமிழகத்தில் நடப்பு பருவத்தில் 1176 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 5,48,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கோ-கோ போட்டி புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீரின் சோனாமார்க் சுரங்கப்பாதையை இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். ஸ்ரீநகரிலிருந்து லே செல்லும் சாலையில் அனைத்து பருவ காலங்களிலும் செயல்படும் வகையில் இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. சுரங்க திறப்பு விழாவில் பங்கேற்கும் பிரதமர் பணியில் ஈடுபட்ட ஊழியர்களையும் சந்தித்து பேசவுள்ளார். 12 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சுரங்கப்பாதை 2700 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதான சுரங்கப்பாதை, ஒரு வெளியேறும் சுரங்கப்பாதை மற்றும் அணுகு சாலையை உள்ளடக்கியுள்ளது. வழக்கமாக உள்ள சாலையில் அடிக்கடி நிலச்சரிவு மற்றும் பனிச்சரிவு ஏற்படுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளதால் இயற்கை சீற்றங்களின் போதும் போக்குவரத்து தடையின்றி நடைபெறுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் வர்த்தகர்களும் சுற்றுலா செல்லும் பயணிகளும் பயனடைவதோடு குளிர்கால சுற்றுலா மற்றும் சாகச விளையாட்டுகள் அதிகரித்து உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்றும் கருதப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் இன்று காலை தொடங்கியது. இதையொட்டி அங்கு குழுமியுள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். இந்த கும்பமேளா அடுத்த மாதம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வரை நடைபெறவுள்ளது. நேற்று மட்டும் சுமார் 50 லட்சம் பக்தர்கள் புனித நீராடியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புனித நீராடுதல் மட்டுமின்றி பிரயாக்ராஜில் உள்ள புகழ்பெற்ற கோயில்களுக்கும் பொதுமக்கள் சென்று வழிபாடு நடத்தி வருகின்றனர். பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாளான இன்று போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. தை மாத பிறப்பையொட்டி வீடுகளை சுத்தம் செய்யும் போது அகற்றப்படும் பழைய பொருட்கள் மற்றும் துணிகளை தீயிட்டு கொளுத்துவது போகி பண்டிகையின் அம்சமாக கருதப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று அதிகாலை கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் போகி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காஞ்சிபுரத்தில் போகி பண்டிகையை சிறுவர் சிறுமிகள் மேளம் அடித்து கொண்டாடினர். தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இன்று பழமையின கடிதலும் புதியன புகுத்தலும் எனும் பழமொழிக்கேற்ப காஞ்சிபுரம் மற்றும் அதனை சுற்றுப்புற கிராமங்களில் அதிகாலையிலே கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் குடும்பத்தினருடன் எழுந்த மக்கள் தங்கள் வீடுகளில் சுத்தம் செய்து சேர்த்த குப்பைகள், பழைய துணிமணிகள், தேவையற்ற பொருட்களை தங்கள் வீடுகளின் வாசல்களில் எதிரே கொட்டி தீ வைத்து கொளுத்தி போகியை கொண்டாடினார்கள். போகி மரங்களை சிறுவர் சிறுமிகள் அடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள்.
காஞ்சிபுரத்திலிருந்து PR Sivakumar.
சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் இப்பண்டிகையை கொண்டாடுமாறு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டிருந்தது. கடந்த சில ஆண்டுகளாகவே இதுகுறித்த விழிப்புணர்வு மக்களிடையே அதிகரித்து வருவதால் பிளாஸ்டிக், ரப்பர் உள்ளிட்ட சுற்றுச்சூழலுக்கு மாசு விளைவிக்கும் பொருட்களை தீயிட்டு கொளுத்துவது பெருமளவு குறைந்துள்ளது. நகர்ப்புறங்களில் மக்கள் தொகை அடிப்படையில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru கூறியுள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் புதிதாக மேம்படுத்தப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தை நேற்று திறந்து வைத்து அவர் பேசினார். சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வடிகால், தெருவிளக்கு, திடக்கழிவு மேலாண்மை ஆகிய பணிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு KN Nehru தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டத்தில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையத்தை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு திறந்து வைத்தார். ரெட்டியாப்பட்டியில் 54 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இதற்கான கட்டடங்களை திறந்து வைத்த அவர், இறைசின்னம்பட்டி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலைக் கடை கட்டிடத்தையும் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்புகளை வழங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம், உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழகத்தில் நடப்பு சம்பா தாளடி பருவத்தில் 1176 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 5,48,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக உணவுத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் பகுதியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாகவும், குவிண்டால் ஒன்றுக்கு சன்னரக நெல் 2,450 ரூபாய்க்கும் பொது ரக நெல் 2,405 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசு ஊக்கத்தொகையை அதிகரித்து வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த 9ஆம் தேதி வரை 75,936 விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு 1,313 கோடி ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
மத்திய அரசின் நேரு யுவகேந்திரா சார்பில் கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் இளைஞர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். வாலிபால், ஓட்டப்பந்தயம், சிலம்பம் உள்பட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய திருநாட்டின் எதிர்கால தூண்களாக உள்ள இளைஞர்களை உற்சாகமூட்டும் வகையில் நேரு யுவகேந்திரா மூலமாக மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 10 ஒன்றியங்களை நான்காக பிரித்து வட்டார போட்டிகள் நடத்தப்பட்டு, மாவட்ட அளவிலான போட்டியில் இருந்து சிறந்த அணியினை தேர்வு செய்து அவர்களுக்கு மத்திய அரசு 4000 ரூபாய் மதிப்பிலான விளையாட்டு உபகரணங்களை இலவசமாக வழங்கி அவர்களை உற்சாகமூட்டி வருகிறது. 15 வயது முதல் 29 வயதுள்ள ஆண்கள் மற்றும் பெண்கள் இதில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இதில் ஆண்களுக்கு வாலிபால், சிலம்பம், ஓட்டப்பந்தயம் போட்டிகளும், பெண்களுக்கு சிலம்பம், கயிறு இழுக்கும் போட்டி மற்றும் ஓட்டப்பந்தயம் ஆகிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. மத்திய அரசு வட்டார அளவில் விளையாட்டு வீரர்களை உருவாக்கி வருகிறது. கிருஷ்ணகிரியிலிருந்து சி. ராஜா.
இருவரிச் செய்திகள். லாஸ் ஏஞ்சலஸ் காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதில் மாகாண நிர்வாக அதிகாரிகள் சரியாக செயல்படவில்லை என்று அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள திரு டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். சிரியா மீதான பொருளாதார தடையை விலக்குவது குறித்து ஐரோப்பிய யூனியனில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தவுள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஐந்து நக்சல் தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்ற பாதுகாப்புப் படையினரின் துணிச்சல் மிக்க நடவடிக்கையை அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய் பாராட்டியுள்ளார். நாசிக் மும்பை நெடுஞ்சாலையில் நேற்றிரவு ஏற்பட்ட சாலை விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்தனர், ஐந்து பேர் காயமடைந்தனர். உதகை அருகே எடக்காடு சத்தியமூர்த்தி நகரில் கூலி தொழிலாளியை தாக்கிய கரடியை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்தனர். கேரளாவிலிருந்து நகராட்சி கழிவுகளை ஏற்றி வந்த லாரியை நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் சிறப்பு காவல்படை சார்பில் நடைபெற்ற பொங்கல் திருவிழாவில் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை கோ கோ போட்டி புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் இன்று தொடங்குகிறது. இன்றிரவு மணி 8:30க்கு நடைபெறவுள்ள முதல் ஆட்டத்தில் இந்தியா நேபாள அணியை எதிர்கொள்கிறது. வரும் 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் 20 ஆடவர் அணிகளும் 19 மகளிர் அணிகளும் பங்கேற்கின்றன. இந்தியாவை தவிர நேபாளம், Peru, Brazil, Bhutan, Malaysia, Iran, Korea உள்ளிட்ட நாடுகள் இப்போட்டியில் கலந்து கொள்கின்றன. முதலாவது மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் போட்டி நேற்று ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் தொடங்கியது. முதல் ஆட்டத்தில் ஒடிஷா அணி 4-0 என்ற கோல் கணக்கில் தில்லி அணியை வென்றது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்கால் அணி சூர்மா அணியை எதிர்கொள்கிறது. ரவுர்கேலாவில் நடைபெற்று வரும் ஆடவர் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் ஹைதராபாத் அணி 5-1 என்ற கோல் கணக்கில் கலிங்கா அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீரின் சோனாமார்க் சுரங்கப்பாதையை இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவான மகா கும்பமேளா இன்று காலை உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் தொடங்கியது.
நகர்ப்புறங்களில் மக்கள் தொகை அடிப்படையில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே.என். நேரு கூறியுள்ளார். தமிழகத்தில் நடப்பு பருவத்தில் 1176 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 5,48,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கோ கோ போட்டி புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.